அழுவாதீங்க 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 அழுவாதீங்க.
அவங்க வர முடியாத எங்களால.
அக்கா, முதல்ல நீங்க எல்லாம் சமாதானமா இருக்கணும். நீங்க எல்லாம் தனியா இருக்கிறீங்களுக்கு தான் ஓடி வந்தேன். அண்ணா நாளான்னைக்கு
முழுக்க முழுக்க கவர்மெண்ட் மட்டும் தான் அண்ணாமலை சார்.
அக்கா வாங்க, அழுவாதீங்க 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 அழுவாதீங்க.
எப்படி சார் குடிக்கிறாங்க இவங்க? எதுக்கு சார் இவங்க குடிக்கிறாங்க?
நல்லா இருக்கும். நீங்க ரெண்டு பேரும் பசங்க இல்லைங்களா? நீங்க ஆட்டோ ஓட்டுறீங்க. ஐயா, எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலுங்க ஐயா. நம்ம தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க, சம்பத் அண்ணன், மாவட்ட தலைவர் அண்ணன், உங்க இந்த பகுதியில் ராஜேஷ் அண்ணன், உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். நாங்க நாளை மறுநாள் ஒரு ஒரு குடும்பத்துக்குமே ஐயா கட்சியினுடைய ஆரம்ப கால நிதியுதவி வந்து ஒரு 1 லட்ச ரூபாய் செக்ல கொடுத்துட்றோம் ஐயா. நீங்க பயன்படுத்திக்க. அதுக்கப்புறம் எல்லாத்துக்குமே ஒரு ஒரு குடும்பத்துக்கும் ஏதாச்சும் மத்திய அரசு சார்பா திட்டத்தை கொண்டு வந்து கொடுக்குறோம். மொத்த காரியம் மட்டும் ஆகட்டும். எமர்ஜென்சி முதல்ல நம்ம ஐயா வந்து பத்திரமா அனுப்பி வைப்போம், அந்த வேலையை செய்வோம். அதுக்கப்புறம் ஒரு ஒரு குடும்பத்துக்கு வந்து உங்களுக்கு என்ன உதவி செய்ய முடியுமோ எல்லாத்தையும் நாங்கள் எடுத்து கம்பைல் பண்ணி எல்லாத்தையுமே மத்திய அரசுடைய திட்டங்களை கொண்டு வரோம். சரிங்களா? சரிங்களா? நான் உங்களோட இருக்கோம், தைரியமா இருக்கும். சரிங்களா? சரி. சுப்பிரமணியம்.
உங்க அப்பா பொழைச்சுக்குவாங்க கூட்டு போன்னு சொன்னிய மாமா. ஏமாமா எங்க அப்பா பொழைக்கல, பாண்டிச்சேரி கூட்டு போனேன்.
நேற்றுக்கு ஒரு பாக்கெட்டு சாராயிட்டேன்.
பாண்டிச்சேரி கூட்டு போய் அங்கேயே செத்து போயிட்டாங்க மாமா. 4:30 மணிக்கெல்லாம் எங்க அப்பா கள்ளக்குறிச்சிக்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி தான் மாமா கொடுத்தாங்க.
5,000 எடுத்துட்டு போய்
தனியார் ஆம்புலன்ஸ் புடிச்சு பாடு, உங்க அப்பாவை காப்பாத்துவான்னு சொன்ன மாமா. எங்க அப்பாவை காப்பாத்த முடியல. நான் எப்படியாவது உங்க அப்பாவை காப்பாத்திடலான்னு சொன்னேன்னு காப்பாத்த முடியலையே.
எப்படி போயிட்டு எப்படி போனா காலையில 5 மணிக்கு சாயந்தரம் இறந்து போட்டாங்க.
எங்க அப்பாவை காப்பாற்ற முடியல. தனியார் ஆம்புலன்ஸ்ல போய் எங்க அப்பாவை காப்பாற்ற முடியல.
கிராமத்துக்காரங்க 5000 வாங்கிட்டாங்க, போய் நாங்க போய் உட்காந்து சேர்த்துட்டாங்க.
அக்கா அக்கா என்ன சொல்றதுனே தெரியல அக்கா கிட்ட. பாண்டிச்சேரி போய் பாண்டிச்சேரியில திரும்ப ஹாஸ்பிட்டல் இருக்கிறோம்.
பாண்டிச்சேரி தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு போய்
அக்கா ராஜேஷ் அண்ணா உங்களுக்கு தெரியும், அங்கதான் இருக்கிறாங்க. அக்கா நாங்க ரொம்ப ஆழ்ந்த வருத்தத்துல இருக்கிறோம். நான் உங்களை தொந்தரவு பண்ண விரும்பல. நீங்களாம் பாவம் எல்லாருமே சோகத்துல இருக்கிறீங்க. நாளை மறுநாள் ராஜேஷ் அண்ணா நீங்க தலைவர்கள்லாம் வந்து எல்லா குடும்பத்துக்குமே தனித்தனியா 1 லட்ச ரூபாய் காசோலை நீங்க முதல்ல கொடுத்துறோம். அதெல்லாம் வங்கி கணக்குக்கு போயிடும். நாளைக்கு வந்து பணம் கொடுத்துருங்க எல்லாத்துக்கும். எமர்ஜென்சி ஏதாச்சும் செலவு இருக்கும், அதெல்லாம் அதை பயன்படுத்திக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு ஒரு குடும்பத்துக்குமே மத்திய அரசுடைய திட்டங்களை கொண்டு வரணும். வீடு இல்லாதவங்களுக்கு மோடி வீடு, அதெல்லாம் நீங்க ஒரு ஒரு குடும்பம் ஸ்டடி பண்ணி சொல்லணும். யாராச்சும் படிச்சிருக்காங்களா, வேலை இல்லாம இருக்காங்களா, படிக்க போறாங்களா, ஸ்காலர்ஷிப் தேவையான தனித்தனியா ஒரு ஒரு குடும்பத்துக்கும் நம்ம உதவி பண்ணிடலாம். குட்டி குட்டி பார்த்து தைரியமா இருங்க, தைரியமா இருங்க, தைரியமா இருங்க. சரிங்க ஐயா. ஐயா நாங்க உறுதியா பண்றோங்க ஐயா. என்னுடைய வேலை என்னன்னா, முதல் கட்டமா உங்களுக்கு ஒரு நிதி உதவி எமர்ஜென்சிக்கு தேவைப்படுங்க ஐயா. ஒரு ஒரு குடும்பம், ஏன்னா ஒரு இடத்துல படிக்கிற குழந்தைங்க இருக்காங்க, ஒரு இடத்துல படிச்ச குழந்தைங்க இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வீட்டுல அவங்க என்ன கேட்டாங்கன்னா, வீடு கட்டி கொடுங்க, எங்களுக்கு வீடே இல்லையே. ஸோ ஒரு ஒரு குடும்பம் ராஜேஷ் அண்ணன் நம்ம தலைவர்கள் வந்து ஒரு ஒரு குடும்பமா மறுபடியும் உதவி செய்யறோம். மத்திய அரசுடைய திட்டங்களை கொண்டு வரோம். உங்க கூட நாங்க எப்பவுமே பண்றோம். சரிங்களா? காலையில உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவங்களே போன்ல என்கிட்ட பேசினாங்க. எல்லா குடும்பத்தையும் பார்த்துட்டு எனக்கு ரிப்போர்ட் கொடுத்தாங்க. நான் எல்லாம் மேல சொல்லிடுறேனுங்க. ஒரு ஒரு குடும்பத்துக்கு உதவி பண்றேன். சரிங்களா? சரி. அக்கா ராஜேஷ் அண்ணா உங்களுக்கு தெரியும், இங்கதான் இருக்கிறாங்க.
ஆமா சார்.
அக்கா நாங்க ரொம்ப ஆழ்ந்த வருத்தத்துல இருக்கிறோம். நம்ம கட்சி சார்பா நாங்க உங்களோட நிக்கிறோம். நாளை மறுநாள் ராஜேஷ் அண்ணன் எல்லா தலைவர்கள் வருவாங்கக்கா. எங்க சார்பா குடும்பத்துக்கு வந்து ஒரு 1 லட்சம் ரூபாய் காசோலை மூலமா முதல் கட்டமா கொடுத்துட்டு, இரண்டாவது உங்களுடைய குடும்பத்துக்கு மத்திய அரசு சார்பா ஒரு ஒரு குடும்பத்துக்கும் திட்டத்தை கொண்டு வரோம். அது ராஜேஷ் அண்ணன் உட்கார்ந்து நமக்கு சொல்லுவாங்க, வீடு இல்லாதவங்களுக்கு என்ன நீங்க ஸ்டடி பண்ணி சொல்லணும், முத்ரா திட்டத்துல அவங்களுக்கு லோன் தேவையா, எல்லாமே ஃபர்ஸ்ட் அந்த செக்கை கொடுத்துட்டு ஒரு ஒரு குடும்பத்தினுடைய சூழ்நிலையை பாருங்க.
ஆமாங்கண்ணா, எங்கள் வீடு இல்லைங்கண்ணா.
குடும்பம் எப்படி இருக்கிறாங்க, படிச்சிருக்கிறாங்களா, ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் தேவைப்படுதான்னு ஒரு ஒரு குடும்பத்துக்கு ஒரு நோட்டு போட்டு நீங்க கொடுக்கணும். நாளான்னைக்கு நீங்க சம்பத்தண்ண மாவட்ட தலைவர் அண்ணன் அருள் அண்ணன் இருக்கிறாங்க.
இதெல்லாம் ஒண்ணுமே இல்ல சாமி.
ஆமாங்கக்கா நாங்க இருக்கிறோம்.
இவர் ஓடினா தான் சாமி இந்த பிள்ளைங்களை காப்பாத்த முடியும்.
புரியுதுங்கக்கா, புரியுதுங்கக்கா. அதான் நாளான்னைக்கு முதல் கட்டமா காசோலை கொடுத்துட்றோம்க்கா.
வீடு கூட கட்டாத கிடக்குது. இது பிரிச்சுட்டாங்கன்னா இது அனாதையா கிடக்குங்க சார்.
ஆமா புரிஞ்சுக்கிட்டேங்க்கா, புரிஞ்சுக்கிட்டேங்க்கா,
தம்பிக்கு தெரியும்மா
இது பிரிச்சுட்டாங்கன்னா ஒண்ணுமே இல்லை.
புரிஞ்சுக்கிட்டோம். நாங்க ராஜேஷ் அண்ணன் தான் எல்லாமே தெரியும் உங்களுக்கு. முதல் கட்டமா உங்களுக்கு நாங்க நிதி உதவி செய்யறோம். குடும்பம் எல்லாரும் தைரியமா இருங்க. அண்ணன் இல்ல நமக்கு என்ன ஆக போகுதுன்னு பயப்படாதீங்க.
இந்த தாலி பிரிச்சுட்டாங்கம்மா.
அதுக்கப்புறம் நாங்க திட்டங்கள் கொண்டு வந்து சேர்த்துறோம். சரிங்களாங்கம்மா? தைரியமா இருங்க, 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 தைரியமா இருங்க.
ஒரு பாக்கெட் சாராயத்துக்கு என் பேர் தாலி பெய்ய போயிட்டாங்கம்மா.
ராஜேஷ் அண்ணா நீங்க தான் எல்லாத்தையும் சமாதானப்படுத்தணும்.
இந்த ஒரு பாக்கெட் சாராயம் 5 மணிக்கு குடிச்சு விட்டு என் பேர் 4 மணிக்கு சாயந்தரம்ல கோரிமாட்டில் சேர்த்துட்டாங்க.
முடியாம பார்க்க
எத்தனை பாக்கெட் குடிச்சா ஒரு பாக்கெட் தான் அம்மா குடிச்சாங்க. கண்ணு தெரியல, நெஞ்சு வலிக்குது, வயிறு வலிக்குதுன்ட்டாங்கம்மா, கண்ணு தெரியலன்ட்டாங்கம்மா.
பாண்டிச்சேரி கூட்டு போய் உன்னை காப்பாற்ற முடியாது. திருப்பி மெடிக்கல் காலேஜ் வந்து போஸ்ட் மார்ட்டம் பண்ணிதான்.